ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க சினிமா பற்றி பேசலாம். தமிழ் சினிமா 1944, 45, 46 மூன்று தீபாவளிகளுக்கு ஓடின படம் தான் எம்கே தியாகராஜ பாகவதர் சார் நடித்த ஹரிதாஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் வந்து பயணங்கள் முடிவதில்லை, நிறைய படங்கள் வந்து ஒரு வருஷம் ஓடின படங்கள், கரகாட்டக்காரெல்லாம் ஒரு வருஷம் ஓடின படம். சந்திரமுகி படம் வந்து 803 நாள் வந்து சென்னை சாந்தி தேட்டரில் ஓடிச்சுது. அதே மாதிரி நிறைய படங்கள் ஹிட் படங்கள்லாம் இருக்குது. ஆனால் ஒரு படம் 30 வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்கு. 30 வருஷமாக என்ன படம் ஓடிக்கிட்டு இருக்குங்கிறது எனக்கே ஆச்சரியம். அப்புறம் தான் தெரிஞ்சது, தில்வாலே துல்ஹானியா லீ ஜெயங்கே. ஷாருக், கஜோல் ரெண்டு பேர் நடித்த இந்த படம் வந்து 30 வருஷமாக ரிலீஸ் ஆன நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. காலை காட்சி, நூன் ஷோ. இடையில கொஞ்ச நாள் ஓடும்போது அந்த படத்தை பிரேக் பண்ணலாம்னு நினச்சாங்க. ரசிகர்கள்லாம் கொந்தளிச்சிட்டாங்க, அதெல்லாம் முடியாது, ஓடணும் ஓட்டணும் அப்படின்ன பிறகு பழையபடி ஓட்டிகிட்டு இருக்காங்க. எனக்கு இன்னும் ஆச்சரியமான விஷயம், டெய்லி அந்த படத்துக்கு 50 பேர், 30 பேர், 40 பேர், 60 பேர்னு நூன் ஷோக்கு இருக்கிறதுங்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். நான்லாம் வந்து வந்த புதுசில் சென்னை இந்த ஈகா தேட்டரில் பார்த்த அந்த படம். சாங்குக்காகவே அந்த படத்தை வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 3-4 தடவை பார்த்துருப்பேன். இத்தனைக்கும் எனக்கு ஹிந்தி தெரியாது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த படத்தில் ஷாருக் கானுக்கும் அந்த கஜோலுக்கும் அந்த காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பின்னி பெடல் எடுத்திருப்பாங்க. மீண்டும் இன்னொரு சினிமா செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் lollusabhapalaniappan. டாடா.